இந்த எல்லா டிசைனும் என்ன மாதிரியே அப்படியே நல்லா அழகா புதுசா இருக்கு.
மீனாட்சி, என்ன பண்ணிருக்க நீ? என்னடி பண்ணி வச்சிருக்க? இவ்வளவு பெரிய தப்பா? குழந்தையவே மாத்திட்டியா? ஒரு அப்பாவை குழந்தைகிட்ட இருந்து பிரிச்சுட்டல. அப்பனையையும் புள்ளையையும் பிரிக்கிற தப்பா எப்படி செஞ்ச சொல்லு?
ஏன் இப்படிலாம் பேசுறீங்க நீங்க? குழந்தைய போய் யாராவது மாத்துவாங்களா என்ன? அப்படியெல்லாம் நான் எதுவும் பண்ணல, எதுவுமே பண்ணலங்க. கண்ணன் தான் நம்மளோட பிள்ளைங்க.
கண்ணு நம்ம குழந்தையா? மறுபடியும் பொய் சொல்லாத, எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சுடி. உன்னோட பாவ மூட்டை நிரம்பி போச்சு. ஏன் வாய் அடைச்சு போயிட்ட? ஏன்டி அமைதியா இருக்க?
நான் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேங்க, பெரிய தப்பு பண்ணிட்டேங்க.
தப்பு பண்ணிட்டியா? சரி, இது சின்ன தப்பு மாதிரி தெரியுதுல்ல? உன் வயித்துல பத்து மாசம் சுமந்தியடி, சாதாரணமா தூக்கி வீசிட்டியே. இது இது ஒரு சின்ன தப்பா? இதை நினைச்சு இன்னைக்கு அந்த கடவுளே கஷ்டப்பட்டு இருப்பாரு. இந்த மாதிரி பொம்பளையை உருவாக்கிட்டுமே நினைப்பாரு. நீ இவ்வளவு பெரிய வேலையை செய்ய போறேன்னு அந்த கடவுளுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தது அவர் உடனே உன்னை மலடியாக்கி இருப்பாருடி. வாழ்நாள் முழுக்க உன்னை கடவுள் மலடியாவே வச்சிருப்பாரு. என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டியே, குழந்தைய மாத்திட்டியடி. இப்பதான் யோசிக்கிறேன், அந்த குழந்தை ஏன் என்கிட்ட அடிக்கடி வந்துச்சுன்னு. ஏன் வந்து என் விரல பிடிச்சது? ஏன் நான் இருக்கிற இடத்துக்கெல்லாம் வந்தது? ஏன்னா அது என்னோட குழந்தையாச்சு.
என்னங்க, நீங்க தயவு செஞ்சு அழாதீங்க. நான் இதெல்லாமே செஞ்சது உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பையன் வேணுங்கிறதுக்காக தான் செஞ்சேன். உங்களுக்காக தான் செஞ்சேன். நம்மளோட பையனுக்கு இந்த இந்த வீட்டோட சொத்து நிலம் எல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி செஞ்சேன். அப்புறம் நம்மளோட குட்டிமா இருக்கால, அவ இங்க பக்கத்துல தானங்க இருக்கா. எப்ப தோணுதோ அப்ப அவளை ஆசை தீர பாத்துக்கலாங்க.
எப்பவும் பணத்தை பத்தி தான் பேசுறல.
கனவா? மறுபடியும் பிங்க் கலர் லெட்டர். இந்த லெட்டர் எழுதுறவங்கள கண்டிப்பா நான் கோவப்படுத்தக்கூடாது. அஞ்சாயிரம் ரூபாய அஞ்சாயிரம் ரூபாய நான் எப்படியாவது புரட்டியே ஆகணும். அவங்கள கண்டிப்பா கோவப்படுத்தக்கூடாது. இல்லைன்னா இல்ல இல்ல நான் எப்படியாவது அந்த பணத்தை புரட்டாம விட மாட்டேன். அதுக்காக நான் திருடுறதா இருந்தாலும் பரவாயில்ல, திருடிதான் தீரணும். திருடு திருட்டு நான் ஒரு விட திருடுனா அதுக்கப்புறம் இந்த ஐபிஎஸ் சந்தியாக்கா இருக்காங்களா, கழுத்தை பிடிச்சிருவாங்க.